உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்துக்கு ஆதரவு நல்கி வரும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு ஆண்டு ஆவணி மாதம் ஒன்பதாம் நாள் மதிவாரம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில வருடம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் திங்கட்கிழமை. சூரிய உதயம் காலை ஆறு மணி ஒரு நிமிடம். திதி பிற்பகல் ஒன்று பதினைந்து வரை துதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் அதிகாலை மூன்று முப்பத்தி ரெண்டு வரை பூரம், பின்பு உத்திரம். யோகம் பிற்பகல் ஒன்று பதினெட்டு வரை சித்தம், பின்பு சாத்தியம். கரணம் அதிகாலை பன்னிரெண்டு ஐம்பத்தி ஆறு வரை பாலவம், பின்பு பிற்பகல் ஒன்று பதினைந்து வரை கௌலவம், பின்பு தைத்தூலம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் திருவோணம் அவிட்டம். கோச்சாரம் குரு மிதுனத்திலும், புதன் சுக்கிரன் கடகத்திலும், சூரியன் சந்திரன் கேது சிம்மத்திலும், செவ்வாய் கன்னியிலும், ராகு கும்பத்திலும், சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. மீண்டும் இரவு ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. சுபம்.